அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபிங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு வேர்க்கடலை இருந்ததுன்னா இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணி கொடுங்க குழந்தைகளுக்கு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. யாருமே வேர்க்கடலை வச்சு பண்ணதுன்னே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு ஸ்வீட் பண்ண போகிறாங்க. ஒரு கப்பு வேர்க்கடலை வச்சு ஸ்வீட் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்வீட் வந்து. ஒரு கப்பு வேர்க்கடலை இருந்ததுன்னா வேர்க்கடலை, அவல், பொட்டுக்கடலை எது இருந்தாலும் பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வேர்க்கடலைங்க அரை கப்பு வேர்க்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஆற வச்சு நம்ம தோலை நீக்கி எடுத்து விடணுங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஆற வச்சு தோலை நீக்கி எடுத்தாச்சு. ரவை பதத்துக்கு நம்ம பவுடராக திரித்து எடுத்துக்கணுங்க. ரொம்ப பவுடராக ஆகக்கூடாது, ரவை மாதிரி குறை குறைன்னு திரித்து எடுத்துக்கோங்க. திரித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி திரிச்சிக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு கரண்டி நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு தேங்காங்க அரை பவுல், அதே பவுலுக்கு அரை பவுல் தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நெய்யில் நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகாண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதில் வந்து நம்ம வேர்க்கடலையை பவுட்ரை ஆட் பண்ணிடலாம். போட்டு இதையும் கொஞ்சம் இந்த நெய்யில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஆற விட்டுறலாங்க. நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். இப்போ அதே பவுலில் அரை பவுல் வெல்லம் எடுத்துருக்காங்க. அதே கடாயில் அதே பவுலில் அரை பவுல் வெல்லம் எடுத்துருக்காங்க. பாகு வெல்லம் எடுத்துருக்கேன். இதுக்கு பதில் நாட்டு சர்க்கரை, அப்புறமா வெள்ளை சுகர் ஆட் பண்ணிடலாம். ஸ்வீட்டுக்கு எதுனாலும் நம்ம எடுத்துக்கிடலாங்க. இது நல்லா காய்ச்சணும், கம்பி பதம் எதுவும் வராண்டாம். நல்லா பொங்கி வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கணுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வடிகட்டி பூராத்தி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடணும்.
பாதி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதே ஸ்வீட் போதுங்க நமக்கு. ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணிடலாம். சப்போஸ் உங்களுக்கு பாகு பதம் எதுவும் அதிகமாகி மாவு வந்து இளக்கமாக இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு அரிசி மாவை தூவிக்கங்க. இல்லைன்னா வேறு கடலை திரித்து போட்டுக்கோங்க. போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம உருண்டை பிடிச்சிக்கணுங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, பாதி தான் ஊற்றினேன், கரெக்டாக இருக்குது. இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸில் தேவையோ, பணியாரக்குழி எந்த சைஸில் இருக்கோ அதே சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. நான் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டியிருக்கேன். இது வந்து பணியார குழிக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் அப்படியே எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். நான் நெய் விட்டு பணியார குழியில் போட்டு எடுத்துருக்கேங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் பணியார குழியில் சுட்டிங்கன்னா. நம்ம கடாயில் போட்டு பண்ணும்போது எண்ணெயில் தான் போட முடியும், நெய்யில் போட முடியாது. நெய்யில் போட்டு பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கோங்க. பண்ணி எடுத்தாச்சு. தோசை மாவுங்க. இட்லி மாவு வந்து இன்றைக்கி நைட்டில் நம்ம அரைச்சோம்னா மறுநாள் காலையில் அரை எடுத்து நம்ம பண்ணுற மாதிரி உள்ள மாவாக இருக்கணும். நல்லா புளிக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் சீனி ஆட் பண்ணிவிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மாவில் ஏற்கனவே உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். உப்பும் சீனியும் சேர்ந்துனா டேஸ்ட்டு மேலே உள்ள கோட்டிங்கில் வந்து நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க. திக்காக இருந்தால் தான் நம்ம முக்கி போடும்போது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இப்போ பணியார குழியை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் ஹீட்டான உடனே நம்ம எல்லா குழியிலையும் நெய்யை ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. உருண்டையில் வந்து நம்ம மாவில் தோசை மாவில் போட்டு முக்கி எடுக்கணுங்க. இந்த மாதிரி முக்கி எடுத்துகிட்டு கரண்டியோட மாவோட குறக்கூடாது, குழி முங்கி வெளியில் வந்துடும். அதனால் வெறும் உருண்டையை மட்டும் நம்ம உழுற மாதிரி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி எல்லா குழியிலையும் போட்டுக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் செஞ்சு கேட்பாங்க குழந்தைகள் வந்து, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை வந்து மீடியம் சிம்மில் வச்சுக்கோங்க, ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கோங்க. ஸ்பூனு அது இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு வச்சு திருப்பி போட்டிங்கன்னா ஈஸியாக போட்டுடலாங்க.
ரொம்ப ஈஸி பண்ணுறது. அஞ்சே நிமிஷத்தில் சட்டுன்னு பண்ணக்கூடிய ஸ்வீட்டுங்க. இட்லி மாவு இருந்தால் போதும், டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. மறுபடியும் திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலரில் வரணும். வந்தால் தான் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளுக்குள்ளே இருந்து கிறிஸ்பியாக இருக்கும், மேலே நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நெய்யிலே நின்று வேகிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யில் தான் பண்ணணும்னு இல்லை, எண்ணெயிலையும் நீங்கள் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா தேங்காய் எண்ணெயில் பண்ணிக்கோங்க. இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். டேஸ்டியான ஸ்வீட் ரெடிங்க. மிச்சம் இருக்கிறதையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குங்க, பஞ்சு போல். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க.
சூப்பராகிட்டு ஸ்வீட் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.